அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தகப்பன் தான் உலகம் என்று அறியாத முருகனை ஞான பண்டிதன் என்று நாம் அழைக்கின்றோம்.
சரி சரி.
அது ஏன் சுவாமி?
எலிக்கு வாகனம் இது, விநாயகருக்கு வாகனம் என்னம்மா?
எலி,
எலி. முருகருக்கு வாகனம் என்ன?
மயில்,
மயில். மயில்ன்றது என்ன பண்ணும்?
அகவு, அகவு,
பறக்கும் இல்லையா? அதனுடைய நிறம் என்ன?
ப்ளூ கலர்.
நீலம். அப்போது உன்னுடைய மூச்சு நிறம் என்ன? நீலம். அப்போ இந்த மூச்சாகப்பட்டது பறக்கக்கூடியது. அதனால் இந்த முருகன்றது மூச்சு. விநாயகர்ன்றது அம்பாளுக்கு பாதுகாப்பாக மூலாதாரத்தில் இருக்குது. அந்த மூலாதாரத்தில் எலி மேலே பிள்ளையார் உட்காந்தா என்ன ஆகும்? எலி நிற்குமா? நசுங்கி பாழாக போடும்.
ஆமா.
அது ஏன் எலி வச்சுக்குதுன்னா, முதுகு தண்டு வழியாக ஊறி போகும். அதை உணர முடியும் உன்னால். அது யோகத்தில். அது ஊறி போயிடுச்சுன்னா எங்கே போகும்? வெளியே போகுமா? வெளியே போகாது. அது சிவத்தை சுற்றிக்கிற ஆன்மாவை சுற்றிக்கின்னு வந்து திருப்பி மூலாதாரத்துக்கு வந்துடும். அதனால் அது தாயும் தந்தை, தாய் வந்து கூடவே இருக்குது பக்கத்துலேயே. அதனால் அது தாயும் தந்தையும் சுற்றுச்சு உடலுக்குள்ளவே. இந்த மூச்சாகப்பட்டது உலகத்தையே சுற்றுது. அதனால் அது வந்து ஞான பண்டிதன். அதனால் தாய் தப்புன்னு அது அறியலை அப்படின்னு வச்சுருக்கிறாங்கம்மா. அதனால் எப்பவுமே எந்த உண்மையும் நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். எல்லா கடவுளும் ஒரு நிறம் வச்சுருக்கும். திருமாலை ஒரு நிறம் வச்சுருக்கும் இல்லையா? எல்லா கடவுளும் ஒரே மாதிரி கலர் இருக்கும். ஆனால் திருமால் மட்டும் ப்ளூவாக வச்சுருக்கும். ஏன் அதை ப்ளூவாக வச்சுக்குதுன்னா, அதுதான் திருப்பா கடல். திருப்பான்னா திருன்னா மூணு, கடல்னா வயிறு. இந்த வயிற்றுல தான் காற்று உருவாகுது. அதனால் அந்த குடல் தான் பாம்பு. பாம்பு மேலே திருமால் பத்துங்கிற மாதிரி அந்த மூச்சாகப்பட்டது நீளம். அதனால் திருமாலினுடைய நிறம் நீலம். இதெல்லாம் புரியாமல் நான் திருமாலை கும்பிட்டேன் பெருமாளை கும்பிட்டேன்னு சுற்றிக்கின்னு இருந்தால் ஒரு பயனும் கிடையாது. அது தன்னையே தான் ஏமாற்றிக்கிற கதையாக போயிடும். அதனால் இந்த உண்மையெல்லாம் அறியணும். மகான்கள் எதையுமே பொய்யோ புரட்டோ பொழப்புக்கோ அவங்க வரல. அவங்க வந்து இந்த மக்களோட உறவாடி வாழலை. மக்களை விட்டு தனித்து வாழ்ந்தாங்க. ஆனால் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போனாங்க. இப்போ கூட எனக்கு நிறைய போனுங்க வருது, நீங்கள் என்ன ஞானத்தெல்லாம் போட்டு நடு ரோட்டில் உடைக்கிறீங்கன்னு. மகான்கள் எதுக்கு எழுதி வச்சாங்க? நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே எழுதி வச்சாங்க. ஆனால் அது உனக்கு புரியல. புரியாதால நீ நாலு பேர்கிட்ட சொல்ல முடியல. எனக்கு புரிஞ்சது சொல்லின்னுக்கிறேன், அதை பார்த்து நீ ஏன் வயிறு எறிகிற?
சொல்லு. ஞானம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீ மட்டும் தெரிஞ்சுக்கணுமா? நீ மட்டும் வாழணுமா கடவுள்கிட்ட? மற்றவங்களாம் வாழ வேணாவா? சொல்லு. ராமானுஜர் திருக்கோட்டி நம்பிக்கிட்ட உபதேசம் போய் வாங்குறாரு. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி எனக்கு சொல்லு, அந்த உபதேசத்தை பண்ணு அப்படின்னு ராமானுஜர் சொல்கிறார். திருக்கோட்டி நம்பி சொல்கிறாரு, உனக்கு அதெல்லாம் வானா, நீ போடாப்பான்னு தெத்திடுறாரு. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறையும் போய் நிற்கிறார் அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், இவன்னா சனி விடவே மாட்டேன்றானே அப்படின்ட்டு அந்த சொர்க்கத்துக்கு போகிற வழியை அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. யாருக்கு? ராமானுஜருக்கு. இன்றைக்கி 1000 வருஷம் ஆச்சு ராமானுஜர் வாழ்ந்து. அந்த சொர்க்கத்துக்கு போகிற வழியை அவருக்கு சொன்ன உடனே அவர் தெரிஞ்சுக்கினார். தெரிஞ்சுக்கணுன்னு அவர் ஆசைப்பட்டது என்ன தெரியுமா? ஸ்ரீபெரும்புதூர் கோபுரத்து மேலே ஏறிக்கின்னு உலக மக்களை கூப்பிடுறாரு, எல்லா மக்களும் வாங்க, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்போ அவர் கூட இருக்கிறவர் சொல்கிறாரு, குரு உனக்கு என்ன சொன்னார்? யாருக்குமே நீ சொல்லக்கூடாது, சொன்னால் உன் தலை வெடிச்சு போடுன்னு சொன்னார், நீ உலகத்துக்கு சொல்கிறியே அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் சொல்கிறாரு, உலகமே சொர்க்கத்துக்கு போட்டோம், நான் ஒண்டி நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்றார். அவன் தான் மகான், அவன் தான்மா மகானு. உலகம் வாழணும், தான் அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு நினச்சான் பாரு, அவன் தான் மகானு. ஆனால் உலகத்துக்கு எதுவுமே தெரியக்கூடாது, நான் மட்டும் அறிவாளி ஆகணும், நான் மட்டும் வாழணுன்ற முட்டாள், சுயநலவாதி இல்லையா? அதனால தான் மகான்கள் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் எடுத்து சொல்லிக்கணும் இருக்கிறேன். என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நான் யாருக்கும் கட்டுப்படுறவனும் கிடையாது கடவுளை தவிர. அதனால் உண்மை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்லிங்கிறேன் இல்லையா? வள்ளுவர் சொல்கிறாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும். ஒரு துன்பம் உனக்கு வரப்போகுது, வரத்துக்கு முன்னே உன்னை காப்பாற்றிக்க இல்லையா? இது அவர் சொல்லிட்டு பண்ணார். இது சொல்கிறதுக்கு அவர் ஒன்று எனக்கு தெரியாதா? அவர் அதை சொல்லலை. இதை தான் புரிஞ்சுக்கணும். ஒரு பஸ்ஸில் போய் ஏற போகிற சாமி பஸ்ஸை கவுப்பியா நேராக சேர்ப்பேன்னு கேட்டு ஏறுவேன் டிரைவர்கிட்ட. இது சரி ஏறிக்கின்னு பிறகு கவுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவேன்? வருமுன் காப்பியா சொல்லு. ஃப்ளைட்டில் ஏறிக்கிறான், சொய்யன்னு வந்து இறங்கிடலாம் 2 ஹவரில் நீட்டு இங்கிலாந்துலேருந்து. ஃப்ளைட்டில் ஏறும்போது சொல்லுவா, கேட்பாரா ஃப்ளைட் டிரைவரை போய், சாமி போவையா நேராக மேலே கொளுத்திடுவியான்ட்டு? இது வருமுன் காவாதவனா? அது இல்லை. மகான் சொன்னவன் மனிதன் கிடையாது. வள்ளுவன் வந்து மனிதன் கிடையாது, ஒரு மகான். வள்ளுவன் சொல்கிறான், டேய் நீ பிறந்தது உலகத்தில் நிஜம், அதே நேரத்தில் இதை பொய்ன்னு நீ உன்னால் சொல்ல முடியாது, அதே நேரத்தில் நீ போக போகிறதும் நிஜம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இறைவனை பொடி இல்லைன்னா வைக்கா போர்க்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும் உன் வாழ்க்கை. அதனால் சொல்கிறார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமேன்னார்.
இல்லையா? சரி, இறைவனை எப்படி கொண்டாடணும்? உன் இதயத்தில் வைடான்னார். அதனால் சொல்கிறார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால், நிலைமிசை ஏகினால் நீடு உன் புகழ் மறையவே மறையாதுடா. இறைவன் உன் இதயத்தில் உட்காந்துட்டான்னா உன் புகழை யாராலையும் மறைக்க முடியாது. நீ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நீ நிரந்தரமாக வாழ்வ. ஆனால் இறைவன் வரலன்னா உன் குடும்பமே ஒன்று நினைவு வச்சுக்காதறான்ட்டான். வாழ்க்கை அப்படி நடத்தணும், அதுதான் வாழ்க்கை. சுயநலம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உண்டு. சுயநலம் இல்லாத ஒரு ஜீவராசியே கிடையாது, மனிதனே கிடையாது, கடவுளே கிடையாது. ஆனால் அந்த சுயநலம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? சுயநலத்தில் பொதுநலமாக இருக்கணும், பொது நலத்தில் சுயநலம் இருக்கக்கூடாது. இதை தான் தவறுன்னு சொல்லுவேன் நான், இல்லையா? அப்படி வாழ்ந்துன்னு இருக்கணும்.
ஐயா ஜீவ சமாதியா இருக்கார்ல, ஜீவ சமாதின்னா என்ன?
ஆமா, ஜீவ சமாதி ஆகாம போயிருந்தா என்ன இருக்கும் சாமி?
இல்லை ஐயா வந்து எல்லார்ட்டும் எல்லாமே சொல்லிட்டாரு. என் ஆன்மாவை எனக்கு கூட தக்க வச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டாரு. அவர் எதை கொண்டு அவர் சரீரத்தை உடலை மட்டும் தான் மறைச்சார், சரீரத்தை மட்டும் மறைச்சிருக்காரு. ஆனால் வந்து எல்லாருடைய மனசுல வந்து குடியிருக்காரு அவர். அவர் யாருடைய அவருடைய கலையை எங்கே எல்லாருக்கும் பரப்பணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசுலையும் அவர் தான் இருக்கார். அவர் சொல்கிற ஒரு வார்த்தையாக தான் இன்னைக்கு இவ்வளோ ஜனமாக வந்து நம்ம கூட இங்கே நிற்கிறாங்க. ஆனால் அவர் எந்த நிலையில சமாதி நிலை அடைஞ்சார்?
இது ஒரு நல்ல கேள்வி சாமி. இது எல்லாரும் உலகத்துல 1000 பேர் 1000 விதமா ஞானத்தை போதிக்கிறாங்க. யார் சொல்லியாவது நம்ம கேட்டோமா? ஏன் ஐயா சொல்லி மட்டும் கேட்குறோம்? ஏன் அவர் சொன்னது மட்டும் நமக்கு அழகா புரியுது? ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி பக்கத்துல உட்கார வச்சு ஒரு அப்பா எப்படி சொல்லுவாரோ அந்த மாதிரி சொன்னாரு. அதுக்கு காரணம் என்ன? அந்த சக்தி எங்கேருந்து கிடைச்சது? யாராலையும் சொல்ல முடியல அவ்வளோ ஈஸியா. அது காரணம் என்ன? தன்னை யார் உணர்ந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் எல்லாருக்கும் உணர வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி கிடைக்கும். அவங்களால மட்டும்தான் அந்த ஞானத்தை இன்னொருத்தருக்கு எளிமையாக கொண்டு போக முடியும். அப்போ ஐயா ஒரு பாதையை வகுத்துக்கின்னு அந்த பாதையில எல்லா சீடரையும் வர வைக்கிறதுக்கு ஒரு பாடமும் கொடுத்துருக்காரு. அப்போ அதுக்கு சாட்சியா ஒருத்தர் வேணும்ல, ஏன்னா அவருக்கு முன்னாடி யாரும் கிடையாது.
அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பேரும் இங்கே இருக்கோம். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். எல்லாருடைய மனசுலேயும் வந்து உயிராக தான் இருக்கார். அவர் கொடுத்த பாடம் தான் நம்மளுக்கு இன்றைக்கி இருக்குது.
ஆமா
அவருடைய உயிர் தான் நம்மளோட உயிரோட கலந்துருக்குது.
ஆமா,
அதனால அவர் ஒரு சொன்னார். ஆனால் அவர் வந்து உடலை தான் மறைச்சாரே தவிர, மறைச்சி வச்சிருக்காரே தவிர, அவன் வந்து சரீரம் எல்லாருடைய மனசுலேயும் வாழ்ந்துன்னு இருக்காரு. ஆனால் அவர் எதை கொண்டு அந்த உடலை மட்டும் அவர் ஏன் மறைச்சார்?
ஒரு ஓலை குடிசை, ஒரு யானையை என்ன பண்ணிட்டாங்களா, ஒரு சின்ன யானையாக இருக்கும்போதே ஒரு ஓலை குடிசையில் போட்டு வளர்த்துட்டாங்க. அந்த யானைக்கு நல்லா தீனி போட்டாங்க. தீனி போட்டு அந்த யானை நல்லா வளர்ந்து வளர்ந்து வளர்ந்துன்னா இப்போ அந்த ஓலை குடிசை அதை தாங்குமா?
தாங்காது,
தாங்கலைன்னா என்ன ஆகும்?
உடஞ்சி சதறி விடும்.
யானை அந்த ஓலை குடிசை, எந்த ஓலை குடிசை இவ்வளோ நாள் நம்மளை காப்பாத்துச்சோ அந்த ஓலை குடிசையை சின்ன பின்னமாக்கும். ஏன்னா அந்த யானையோட சக்தியை தாங்குற அளவுக்கு இப்போ அந்த ஓலைக்கான பலம் இல்லை.
ஆ
புரியுதுங்களா? இதுதான் ஐயாவோட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள். அந்த ஞானம்ன்றது யானை மாதிரி வளர்ந்து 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 பிரம்மாண்டமாக ஆகி போச்சு. ஆனால் அந்த யானையை தாங்கக்கூடிய சக்தி அந்த இது உடம்புன்றது என்னது, பஞ்சபூதத்தால் சேர்ந்த உடம்பு. இது வளரும், நிற்கும், ஒரு நாள் தேயும்.
ஆ
அப்போது இந்த உடம்பு அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. அப்போ இந்த உடம்பை இது வரைக்கும் தான் ஞானம் அடையத்துக்கு காரணமாக இந்த உடம்பை மரியாதை கொடுத்து ஒரு இடத்துல போய் உட்கார வைக்கணும்னா அது சமாதி அடைஞ்சால் மட்டும்தான் அந்த உடம்புக்கான மரியாதை. அங்கே அவர் போய் உக்காந்து இல்லை, தன்னை காப்பாற்றிருந்த அந்த உடம்புக்கும் ஒரு மரியாதை வேணும்னு அந்த உடம்பை கொண்டு போய் அங்கே வைக்கிறாரு தவிர ஐயா அந்த உடம்புக்குள்ள இல்லை.
ஆ அதில்
ஏன்னா வாழக்கூடிய நாளே அந்த உடம்பு அவரை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் போயிடுச்சு.
ஆ
அப்போ சமாதி ஆனதுக்கு அப்புறம் அதை தாங்கி உக்காருமா? உக்காராத. அப்போ ஒரு அடையாளம் ஞானம்ன்றது வெளிப்பட்டால் இந்த உடல்ன்றது என்ன ஆகும்? இது எல்லாருக்கும் புரியுமானா எல்லாருக்கும் புரியாது. எல்லா மகானும் இப்படி ஒரு நிலையை அனுபவிச்சு தான் அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க.
ம்
எங்கே இப்போ அவரை நம்பி வந்தவங்க, அவரை நாடி வந்தவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து அதை குணப்படுத்தியிருக்காரு. ஒரு நோய் மூலியமாக வந்துக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் வந்தாங்க, அதை குணப்படுத்தியிருக்காரு. ஏதோ ஒரு கஷ்டத்துலேருந்து வந்திருக்காங்க, அதை குணப்படுத்தியிருக்காரு. இவ்வளோலாம் பண்ணவர் தன்னை ஏன் காப்பாற்றிக்கலன்ற கேள்வி வரும்ல. ஆனால் சராசரி மனுஷன் என்ன பண்ணுவான், அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாருன்றீங்களே, தன்னை காப்பாற்றிக்கினாரா? ஒரு மகன் தன்னை காப்பாற்றிக்கணும் போனால் அந்த ஆசைக்காக இன்னொரு பிறவி எடுக்கக்கூடிய நிலை வரும். ஏன்னா அவர் எல்லாம் பண்ணாரே தவிர எதையுமே நான் பண்றேன்னு பண்ணதே இல்லை. எங்கேயுமே தன்னை ஒரு குருவா காட்டிக்கவே இல்லை. எங்கேயுமே நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னதும் இல்லை. ஆனால் எல்லாரும் அவர்கிட்ட சொல்லும்போது கூட அவர் என்ன சொன்னாரு, நீ ஏதோ ஒரு கனவு கண்டிருப்பாப்பா, இது எதுக்கு நான் காரணம் கிடையாது, நீ ஏன் நம்ம நினப்பாவே இருக்கிற, ஏன் நினப்பாவே இருக்கிறதுனால இறைவன் என்ன மாதிரி ஒரு வடிவம் எடுத்துன்னு பண்ணானே தவிர இது நான் பண்ண நீ நினச்சிக்க போற யாராவது சொல்லுவாங்களா?
கண்டிப்பாக முடியாது சார்.
யாரும் இல்லை. நடக்காத ஒண்ணு கூட நான் நடத்துன்னு சொல்லி நிற்பான். எப்பா கூட விட்டு கூட பாஞ்சின தெரியுமா?
பாத்தியா வந்தனே பாத்தியான்னுவான். அப்படியாப்பட்ட ஒரு மோசமான உலகத்துல எதை பண்ணாலும் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைப்பா, ஏன்னா எனக்கு அது சம்பந்தம், நான் தான் பண்ணேன்னு வெளிப்படுத்தணும்னு போனாருன்னா அதுக்கும் இறைவன் ஒரு பிறவியை கொடுப்பான். அப்போ ஒரு மகான் எப்படி இருக்கிறாங்க? நான் என்ற அடையாளத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே நான் எல்லா செயலும் அவர் தான் செய்கிறாரு, ஆனால் எங்கேயுமே நான் பண்ணேன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. இறைவன் கொடுத்தான் பண்றேன், சீடர்கள் கொடுத்தாங்க நான் பண்ணேன், நான் எங்கடா பண்ணேன்னாரு அவர்.